சோழ மன்னனே, நீ தேடும் எதிரி ஒரு அரசன் அல்ல, காட்டிலிருந்து வந்த ஒரு வேடன். அவன் மனிதன் அல்ல, சாமானிய வேடத்தில் வந்த சிவபெருமான். ஒரு காலத்தில் பாண்டிய நாட்டில் ஒரு நல்ல மன்னன் இருந்தான். அவன் கஷ்ட நேரத்தில் தெய்வத்தைத் தவிர வேறு யாரும் உண்மையான உதவி செய்ய மாட்டார்கள் என்ற நம்பிக்கையுடன் வாழ்ந்தான். அதனால் அவன் மதுரையில் அருள்பாலிக்கும் ஆலவாய் அண்ணல் சோமசுந்தரர் மீது முழு பக்தியும் கொண்டிருந்தான். பெரிய படைகளை வைத்துக் கொள்ளாமல் நாட்டுக்கு தேவையான அளவு சேனையை மட்டுமே வைத்தான். மக்களுக்கு நல்ல ஒழுக்கமும் தெய்வப்பற்றும் வளர வேண்டும் என்பதே அவன் ஆட்சி. அதே நேரத்தில் சோழ நாட்டை ஆளும் மன்னன் ஒருவன் பெரிய பெரிய படைகளை அமைத்து மற்ற நாடுகளையும் கைப்பற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டு வந்தான். பாண்டிய நாட்டில் படை குறைவாக இருப்பதை அறிந்த சோழன், இப்போது தாக்கினால் பாண்டிய நாட்டை எளிதாக வெல்லலாம் என்று எண்ணி படையெடுத்து வந்தான். பாண்டிய மன்னன் இதை அறிந்ததும் பயப்படவில்லை. சிவபெருமானின் அருளே நமது சக்தி என்று நம்பி குறைந்த படையோடு போருக்கு தயாரானான். அதிசயம், பாண்டியனின் சிறிய படை சோழனின் பெரிய சேனைக்கே சமமாக போராடியது. போர் சூடு பிடித்தது. இறுதியில் சோழன் படை தோல்வியடைந்து ஓடத் தொடங்கியது. இதைக் கண்டு சோழ மன்னனுக்கு கோபம் வந்தது. நானே முன்னால் சென்று போராடுவேன் என்று எண்ணி குதிரை மேல் ஏறி போர்க்களம் வந்தான். அப்போது காட்டிலிருந்து ஒரு வேடன் வேட்டுவன் தோன்றினான். அவன் குதிரை ஏறி சோழன் முன் வந்து, நான் ஒரு சாதாரண வேடன், உன்னால் என் மீது போரிட முடியுமா என்று சவாலிட்டான். அவ்வளவுதான். சோழன் கடும் கோபம் கொண்டான். இந்த வேடனை குதிரையோடு பிடித்து வருவேன் என்று சபதமிட்டு அவனை தொடர்ந்து விரைந்தான். வேடன் பின்வாங்கிப் போவது போல் குதிரையைச் செலுத்தினான். சோழனும் வேகமாக அவனை பின்தொடர்ந்தான். சிறிது தூரம் சென்றதும் வேடன் ஒரு ஆழமான நீர்நிலைக்குள் குதிரையுடன் இறங்கி மறைந்தான். அவனைத் தொடர்ந்து வந்த சோழனும் அதே நீர்நிலையில் இறங்கினான். ஆனால் நீர் ஆழமாக இருந்ததால் சோழன் குதிரையோடு மூழ்கி இறந்தான். இதைக் கண்டு சோழன் படை முழுவதும் பதறி போர்க்களத்தை விட்டு தப்பி ஓடியது. பாண்டிய நாடு காப்பாற்றப்பட்டது. பின்னர் அந்த வேடன் யார் என்று மக்கள் உணர்ந்தார்கள். அவன் வேறு யாருமல்ல, ஆலவாய் அண்ணல் சோமசுந்தரக் கடவுளே தன் அடியவனை காப்பாற்ற காட்டகத்து வேடனாக வந்த சிவபெருமான் என்று எல்லோரும் போற்றி வணங்கினார்கள். உண்மைச் செய்தி: தனக்கு முழுமனத்துடன் சரணடைந்தவரை சிவபெருமான் எந்த வடிவிலாவது வந்து காப்பார் என்பதை சொல்லும் அழகான கதை இது.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண நம்முடைய Ai Tamil என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.